வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவாசகம். இன்று தலைப்பு பண்டு ஆய நான்மறை. அனுபவத்திற்கு ஐயமின்மை உரைத்தல். பாடல் நான்கு. வாழ்ந்தார்கள் ஆவாரும் வல்வினையை மாய்ப்பாரும் தாழ்ந்து உலகம் ஏத்தத் தகுவாரும் சூழ்ந்து அமரர் சென்று இறைஞ்சி ஏத்தும் திரு ஆரூர் பெருந்துறையை நன்று இறைஞ்சி ஏத்தும் நமர். இந்த பாடலின் பொருள், தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி சென்று பணிந்து போற்றி செய்கின்ற அழகு வாய்ந்த திருப்பெருந்துறை பதியை செவ்வையாக பணிந்து துதிக்கின்ற நம்மவர் உலகில் பயனுற வாழ்ந்தார்களும் கொடிதாகிய வினைகளை தொலைப்பாரும் உலகத்தின் கண் வாழ்பவர் தலைவணங்கி பணிந்து துதிக்க தகுதியுடையோர் ஆவார்.